உலகெங்கும் வாழும் என் தமிழ் மக்களே, உங்கள் ஜோதிடர் செந்தில்நாதன். இன்று நம்ம பார்க்கும் காணொலிங்க சிம்மராசினியர்களுக்கு ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள். இன்று நம்ம பார்க்கும் காணொலிங்க சிம்மராசி நேயர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் என்னென்ன பலன்கள் தரப்போகிறாரு அப்படின்னு சொல்லி பார்க்க வேண்டிய ஒரு பதிவுங்க. இப்போ சிம்மராசிக்கு வந்து பார்த்திங்கன்னாவே சூரியன் அதிபதியாக இருக்கிறாருங்க. சூரியன் வந்து அதிபதியாக இருக்கிறாருங்க. குரு பகவான் லாபஸ்தானத்தில் இருக்கிறாருங்க சிம்மராசிக்கு. செவ்வாய் பகவான் சுபஸ்தானத்தில் இருக்கிறாருங்க. சனி பகவான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வக்ர நிலையில் இருக்கிறாருங்க. சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா யோகக்காரனாக இருக்கிறாருங்க. வாழ்வாங்க, வளர்ச்சி கொடுப்பாங்க. நல்ல ஒரு முன்னேற்றமான ஒரு பாதையை தேடி போக வேண்டிய சூழ்நிலைகள் சிம்மராசிக்கு இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மிக சிறப்பாக இருக்குதுங்க. எந்த ஒரு மாற்றமும் இல்லை. கண்டிப்பாக நல்லது நடக்க வேண்டிய யோகங்கள் கிடைக்குது சூரிய பகவான் யோகத்தில். நாக்கா சூரிய பகவான்றது அதிபதி இல்லைங்களா? அதிபதியாக இருக்கிறதால அனைத்து விஷயத்துக்குமே சாதகமாக தான் இருக்கிறாருங்க. குரு பகவான் லாபஸ்தானத்தில் இருக்கிறாருங்க. குரு பகவான்றது லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால சிம்மராசிக்கு புதன் பகவானும் இணைந்து குரு பகவான் லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால தொழில் வளர்ச்சி கொடுக்கும், சிறு தொழில் வளர்ச்சி கொடுக்கும், பலவுடைய துறைகளும் தேடி வரும். ஒரு ஜாப்பில் இருக்கிறவங்களுக்கும் சரி, துறை துறையில் இருக்கிறவங்களுக்கும் சரி ஒரு ப்ரமோஷன் கிடைக்கும். சிறு துறையில் இருக்கிறவங்க லாபம் கிடைக்கும். ஒரு பெரிய பெரிய பிஸ்னஸ்மேனுக்கெல்லாம் நல்ல நல்ல அதிர்ஷ்டங்கள் தேடி வரும். நல்ல ஒரு அதிகமான ஒரு பலன்கள், லாப பலன்கள் இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கண்டிப்பாக சிம்மராசிக்கு மிக சிறப்பாக இருக்குது. நல்ல யோகங்கள் கண்டிப்பாக கிடைக்கும். அது கிடைக்குது, எந்த ஒரு மாற்றமும் இல்லை, நல்லது நடக்கும். அந்த அளவுக்கு ஒரு தொழில் ஸ்தானத்தில் மிக சிறப்பாக இருக்குதுங்க. கண்டிப்பாக நல்லது நடக்க வேண்டிய யோகங்கள் முழுமையாக இருக்குதுங்க. அடுத்து வந்து பார்த்தோன்னாக்கா புதன் பகவான் ஜூலை மாதம் இருபத்தி ஏழாம் தேதி யோகங்கள் கிடைக்க போகுதுங்க. அது வரைக்குமே நல்ல ஒரு வாய்ப்புகள், நல்ல ஒரு தொழில் வளர்ச்சி, குடும்ப வளர்ச்சி, வாழ்க்கை வளர்ச்சி, சந்தோஷ வளர்ச்சி எல்லாமே கிடைக்கும். அதுக்கப்புறம் சனி பகவான் வக்கர நிலையில் ஆகிறார்கள். அந்த நேரத்தில் கொஞ்சம் பொறுமையான முறையில் இருந்தாங்கன்னா கண்டிப்பாக நல்லது நடக்கும். இல்லைனாக்கா குழப்பங்கள் கண்டிப்பாக வரும். அது எந்த ஒரு மாற்றமும் இல்லை. சிம்மராசி நேயர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாவே படிப்பு ஸ்தானம் நல்லா இருக்குது, நல்ல ஒரு படிப்பு இருக்குது, நல்ல ஒரு திறமை இருக்குது. கண்டிப்பாக கட்டாமல்ல படிச்சுட்டு இருக்கிற பசங்களுக்கு இன்னும் மேலும் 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 படிக்க வேண்டிய யோகம் இருக்குது. இன்றைக்கி ஓரளவு படிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல படிப்பு அமையுமா அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் யோகங்கள் கண்டிப்பாக நல்லபடியாக படிப்பு ஸ்தானம் நல்லா இருக்குது. கண்டிப்பாக படிப்பு நல்லாக்கும், வாக்கு நல்லாக்கும், எதிர்கால யோகங்கள் சர்வாக்கம் இருக்கும், அந்த அளவு இருக்குதுங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ சனி பகவான் வக்ர நிலையை ஆகும் போதும் நல்ல சிறப்பாக இருக்குது, இப்பயும் சிறப்பாக இருக்குதுங்க. எனக்கு சூரிய பகவான் யோகத்தில் இருக்கிறதுனாலையும் குரு பகவான் லாபஸ்தானத்தில் இருக்கிறாங்க, சுக்கிர பகவான் ஜூன் மாதம் ரெண்டாம் தேதி வரைக்கும் மிக சிறப்பாக இருக்குதுங்க. புதன் பகவான் யோகம் இணைந்ததுனால கண்டிப்பாக உங்களுக்கு புத்திர ஸ்தானத்தில் மீண்டும் மெ மெயினான பல பலன்கள் கிடைக்குதுங்க. எனக்கு சிம்மராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா புத்திர பாக்கியம்ன்றது தடையாக இருக்கும், சில பேருக்கு தடையாக இருக்கும், அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கும். இந்த வருஷம் அமையுமா அப்படின்னு எதிர்பார்க்குறவங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு குரு பகவானும் புதன் பகவானும் சுக்கிர பகவானும் சனி பகவான் வக்ரநிலை இந்த கிரகங்கள் நான்கு கிரகங்கள் யோகத்திலையும் சூரிய பகவான் யோகத்திலையும் கண்டிப்பாக புத்திர பாக்கியம் இந்த வருஷம் மிக சிறப்பான முறையில் கிடைக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் அமையும். சந்தோஷமான முறையில் வாழ்ந்து காட்டுற அளவுக்கு முழுமையான ஒரு பலன்கள் சிம்ம ராசிக்கு கிடைக்குது. அந்த அளவுக்கு யோகம் இருக்குதுங்க. அடுத்தது வந்து திருமண யோகம் அமையுமா, இந்த வருஷம் நல்லது நடக்குமா அப்படின்னு எதிர்பார்க்குறவங்களுக்கு கண்டிப்பாக திருமண யோக பலன்கள் தடையாக இருக்கிறவங்களுக்கு திருமணஸ்தானம் கைகூடி வரும். நல்ல ஒரு வாய்ப்புகள் அமையும். நல்ல ஒரு எதிர்காலம் முழுமையான முறையில் இருக்கும். அதில் எந்த ஒரு மாற்றம் இல்லைங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ வந்து ஒரு வெளிநாடு வெளி தேசம் போனால் அமையுமா, சிம்மராசினியர்கள் போக முடியுமா அப்படின்னு பார்த்தா கண்டிப்பாக போகிற ஒரு சூழ்நிலைகள் உருவாகும். நல்லது நடக்கும், எந்த ஒரு மாற்றங்கள் இல்லை. கண்டிப்பாக இந்த வருஷம் நல்லது நடக்கும். என்னன்னாக்கா டிசம்பர் மாதம் ராகு கேது பயிற்சி ஆக போகிறாங்க. அந்த நேரத்தில் கொஞ்சம் தாமதமாகும் தொழில். அதுக்குள்ளே தொழில் ஒரு வளர்ச்சி கொடுக்குற அளவுக்கு ஒரு ஸ்டெப் எடுத்துட்டீங்கன்னாக்கா கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு எதிர்காலம் லைஃப்பில் அமையும். இல்லைனாக்கா கண்டிப்பாக அப்படியே கேர்லெஸ்ஸாக விட்டுட்டிங்கனாக்கா பிஸ்னஸ் லாஸ் ஆகிடும், தொழில் கொஞ்சம் டிஸ்டர்ப் இதாகிடும். ரெண்டாவது உங்களுக்கு ஒரு ஃபியூச்சர் ஒரு ஆப்போசிட்டான முறையில் இருக்கும். எனக்கு ராகு கேது பயிற்சி ஆகிற வரைக்குமே உங்களுக்கு தான் இருக்குது. ஆயிரத்தி ஆறுனாக்கா அந்தளவு ஒரு சிறப்பாக இல்லை. சிம்மராசிக்கு வந்து டிசம்பர் மாதம் அஞ்சாம் தேதிக்கு மேலே அந்தளவு சிறப்பாக இல்லை. அதுக்குள்ளே உங்களுக்கு என்ன தேவையோ அதுக்கான சூழ்நிலைகள் உருவாக வேண்டிய சூழ்நிலைகள் முழுமையாக இருக்குது. அது கட்டாய ஒரு முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பாக நல்லது நடக்கும். அந்த சந்தோஷமான முறையில் வாழ்ந்து காட்டுறவங்க அந்தளவுக்கு இருக்குது, எந்த ஒரு மாற்றமும் இல்லை. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ வந்து உங்களுக்கு வந்து ஒரு சொந்த பந்தத்தால் உங்களுக்கு நல்லது நடக்குமா, இல்லை ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் சைடில் உங்களுக்கு நல்லது நடக்குமா, இல்லை கணவன் மனைவினால் உங்களுக்கு நல்லது நடக்குமா, இல்லை பிள்ளைங்களால் நல்லது நடக்குமா, இல்லை அனந்தமிங்களால் நல்லது நடக்குமா அப்படின்னு வந்து பார்த்து இருந்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக உங்களுக்கு குரு பகவான் லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால கட் மனைவி மனைவினாலேயும் உங்களுக்கு நல்ல ஒரு பலன்கள் கிடைக்கும், பிள்ளைங்களாலேயும் உங்களுக்கு நல்ல ஒரு பலன்கள் கிடைக்கும், ஃப்ரெண்ட்ஷிப் வகையிலையும் ஒரு நல்ல யோகங்கள் கிடைக்கும். சொந்த பந்தத்தால் உங்களுக்கு அந்தளவு சிறப்பாக இல்லை. இன்றைக்கி மாமா இருக்கட்டும், மச்சான் இருக்கட்டும், சித்தப்பா இருக்கட்டும், பெரியப்பா இருக்கட்டும், யாரை வேணும் இருக்கலாம், அத்தைகளாக இருந்தாலும் சரி, சொந்த பந்தத்தை வந்து அந்தளவு சிறப்பாக பெனிஃபிட்டாக கிடைக்காது. உங்களோட நீங்கள் உங்கள் உழைப்பு தான், உங்களோட பிள்ளைங்களால் உங்களுக்கு நல்லது நடக்கும், மனைவியால் ஒரு சொத்துக்கள் வந்து சேரும், மனைவியால் உங்களுக்கு ஒரு நல்லது நடக்கும், உங்களால் ஒரு நட்பு நல்லது நடக்கும், நட்பு ரீதியிலையும் உங்களுக்கு ஒரு பலன்கள் கிடைக்கும். ஆனால் சொந்த பந்தத்தால் சிம்மராசிக்கு இந்த வருஷம் அந்தளவு சிறப்பாக இல்லைங்க.
ஆனாக்கா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மெடி மெயினான முறையில் பெனிஃபிட்டான முறையில் இருக்குது அப்படின்னு எதிர்பார்க்குறோம் இல்லை. உங்களோட ஜாதகங்களாக சிறப்பாக இருந்தனாக்கா கண்டிப்பாக உங்களுக்கு நல்லா நடக்கும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து சுக்கிர பகவான் ஜூன் மாதம் ரெண்டாம் தேதிக்கு மேலே அதுக்குள்ளே உடல் திரேகத்தில் ஆரோக்கியம் கொஞ்சம் ரிலீஃப் ஆகும். அதுக்கப்புறம் சின்ன சின்ன பிரச்சனைகள் தொந்தரவு கொடுக்கும். ஆனால் முழுமையான முறையில் ரிலீஃப் ஆகிற அளவுக்கு இருக்குதுங்க. கண்டிப்பாக நல்லது நடக்கும். ஆனால் உடல் ஆரோக்கியம்ன்றது கண்டிப்பாக நல்லாயிருக்கும், ரிலீஃப் ஆகிடுவீங்க. எனக்கு மூட்டு வலி, உடல் தேகத்தில் கால் வலி, ஏதாவது பிரச்சனைகள் தொந்தரவு கொடுத்துட்டு இருக்கும். நரம்பு சம்மந்தப்பட்ட விஷயத்துலையும் சிம்மராசினியர்களுக்கு பல வகையான பிரச்சனைகள் கண்டிப்பாக வந்துட்டு இருக்கும். அதெல்லாம் ரிலீஃப் ஆக வேண்டிய சூழ்நிலையும் இருக்குதுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உடல் தேகம் ஆரோக்கியமாக இருக்கும். அது எந்த ஒரு மாற்றமும் இல்லை, நல்லது நடக்கும். அந்த அளவுக்கு உடல் தேகத்தில் சந்தோஷமாக இந்த முறையில் இருப்பீங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பூர்வீக சொத்துல இருக்கிறீங்க, பூர்வீக சொத்துல எனக்கு இருக்குதுங்க. அந்த இடத்துல நல்லபடியாக வாழ முடியுமா, வளர முடியுமா? பிரச்சனை மேலே பிரச்சனை வந்துட்டு இருக்குதுங்க. இன்றைக்கி பங்காளி வகையில் பிரச்சனை, அண்ணன் தம்பி வகையில் பிரச்சனை, சொந்த பந்தால பிரச்சனை. இந்த இடத்துல வந்து ரிலீஃப் ஆகி நான் நல்லபடியாக வாழ முடியுமா, நல்லா இருக்க முடியுமா அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து குரு பகவான் லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால, செவ்வாய் பகவான் சு சுபஸ்தானத்தில் இருக்கிறதுனால, சூரிய பகவான் அதிபதியாக இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பார்க்கும்போது ஜூன் மாதம் ரெண்டாம் தேதிக்குள்ளே ரிலீஃப் ஆகக்கூடிய சூழ்நிலைகள் கண்டிப்பாக ஏற்படுத்திவிடும். நல்லது நடக்கும், சந்தோஷமான முறையில் இருப்பீங்க. புதன் பகவான் யோகத்திலே இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு வந்து அதிகபட்சமான பார்த்தீங்கன்னா ஜூன் மாதம் ரெண்டாம் தேதிக்குள்ளே ஒரு நல்ல ஒரு எதிர்காலம்ன்றது கண்டிப்பாக அமையும். நல்ல ஒரு பூர்வீக சொத்துல இருக்கிற பிரச்சனை ரிலீஃப் ஆகும். அதில் சந்தோஷமான முறையில் வாழ வேண்டிய யோகங்கள் சிம்மராசிக்கு முழுமையாக இருக்குது. கண்டிப்பாக நல்லது நடக்கும், அது எந்த ஒரு மாற்றம் இல்லைங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னாக்கா பூமிகள் இந்த இருக்குதுங்களா, ஆடு மாடு இருக்குதுங்களா, இதில் ஏதோ ஒரு பலன்கள் லாபம் கிடைக்குங்களா அப்படின்னு வந்து கேட்டால் கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். அதிகமான ஒரு விஷயங்கள் உங்களுக்கு அமையும். அது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த பால் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு லாபங்கள் கிடைக்கும். அதனால் இன்றைக்கி ஆடு மாடு விஷயத்துலையும் சரி நல்லது நடக்கும். விவசாய பூமியில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நல்ல ஒரு சிறப்பான ஒரு யோகங்கள் இருக்குது. கவலைப்படாதீங்க, நல்ல ஒரு முயற்சி பண்ணுங்கள், கண்டிப்பாக வெற்றி நிச்சயமாக நல்லது நடக்கும். சந்தோஷமான முறையில் வாழ்ந்து காட்டுவீங்க. அதே மாதிரியே வந்து பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் வந்து இதுக்கு முன்ன ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலும் சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலையும் சரி பல வகையான பிரச்சனைகளை பல வகையான சிக்கல்களை நீங்கள் சந்திச்சு இருந்திருப்பீங்க. கண்டிப்பாக அந்த சிக்கலெல்லாம் உங்களுக்கு தீர வேண்டிய ஒரு நேரங்கள், தீர வேண்டிய சூழ்நிலை உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இருக்குதுங்க. நீங்கள் பட்ட கஷ்டத்துக்கு இதுக்கப்புறம் நல்ல ஒரு ஆரோக்கியமான முறையில் குடும்பத்தில் சந்தோஷமாக நீங்கள் வாழ வேண்டிய யோகங்கள் முழுமையாக இருக்குது. கவலைப்படாதீங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மிக அற்புதமான முறையில் வாழ்ந்து காட்ட போகிறீங்க. அந்தளவுக்கு ஒரு சிறப்பான ஒரு நேரங்கள் டயங்கள் உங்களுக்கு இருக்குதுங்க. கவலைப்படாத அளவுக்கு யோகங்கள் இருக்குதுங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னாக்கா திடீர் திடீர் அதிர்ஷ்டங்கள் கிடைக்குமா அப்படின்னு வந்து கேட்டீங்கன்னாக்கா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா சனி பகவான் வக்ர நிலையில் ஆகிறதுக்குள்ள உங்களுக்கு அதிர்ஷ்டங்களும் உங்களுக்கு தேடி வருது. எனக்கு சிம்மராசிக்கு வந்து வச்சு பார்க்க திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர் லாபங்கள், திடீர் யோகங்கள், மற்றவங்களாலே உங்களுக்கு ஒரு ஜாக்பாட் அடிக்கிற மாதிரி கண்டிப்பாக அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும். அதுவும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஜூலை மாதம் இருபத்தி ஏழாம் தேதிக்குள்ளேயே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி மாதத்துலேருந்து ஜூலை மாதம் இருபத்தி ஏழாம் தேதிக்குள்ளே ஒரு திடீர் அதிர்ஷ்டங்கள் யோகங்கள் கிடைக்கும். அந்த அளவுக்கு ஒரு முழுமையான ஒரு பலன்கள் இந்த வருஷம் உங்களுக்கு சிம்மராசிக்கு இருக்குதுங்க. கண்டிப்பாக நல்லது நடக்கும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் தெய்வத்தை கொஞ்சம் வணங்கிட்டு வந்தால் நல்லாயிருக்கும். எந்த தெய்வத்தை வணங்கிட்டு வந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு வந்து பார்த்தாக்கா இப்போ உங்களுக்கு வந்துச்சு பக்கம் வந்து குரு பகவான் தெய்வத்தை வணங்கிட்டு வரலாம், சூரிய பகவானையும் வணங்கிட்டு வரலாம், சனி பகவானையும் வணங்கிட்டு வரலாம், குல தெய்வத்தை வணங்கிட்டு வரலாம். இந்த தெய்வத்தோட ஆலயத்துக்கு போய் நீங்கள் வணங்கிட்டு வந்தாக்கா சிவனே மெயினாக அதிகமாக வழி வழிபாடு பண்ணிட்டு வாங்க. இந்த தெய்வங்கள் நீங்கள் வழிபாடு பண்ணிட்டாங்க கண்டிப்பாக உங்களுக்கு மனதில் இருக்கிற பிரச்சனைகள் தீரும், மனதில் இருக்கிற குழப்பங்கள் தீரும், மனசில் இருக்கிற நிம்மதிகள் ரிலீஃப் ஆகும், சந்தோஷமான முறையில் பிரச்சனைகள் தீரும். இன்றைக்கி காசு பணத்துக்கு எல்லாமே இருக்குதுங்க, ஒரு நிம்மதி சந்தோஷம் இல்லைங்க. எனக்கு நிம்மதி சந்தோஷமாக இருந்தால் போதுங்க, எனக்கு நிம்மதி இல்லாமல் இருக்கிறேங்க, நான் நிம்மதியாக வாழ முடியுமா அப்படின்னு பார்க்குறவங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு நிம்மதியாக வாழ வேண்டிய யோகங்கள் உங்களுக்கு இருக்குதுங்க. கண்டிப்பாக இந்த வருஷம் நிம்மதியாக சந்தோஷமான முறையில் வாழுவீங்க. அதே மாதிரி கண்டிப்பாக நல்லா நடக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா காசு பண்ணுறது கைக்கூடி வரலைங்க, எனக்கு வந்து அமையவே மாட்டேங்குதுங்க, நல்லது நடக்குமா, என் காசு பண்ணுறது தேடி வருமா, எனக்கு கொடுத்த காசு வரல, எனக்கு லட்சுமி கடாட்சரன்றது வீட்டில் வந்து அண்டலைங்க, தடையை மேலே தடையாக இருக்குதுங்க, ஒரு நிம்மதி இல்லாமல் இருக்குதுங்க. அதனால் அதனால் உங்களுக்கு பலபடியான பிரச்சனைகளை பலபடியான குழப்பங்களை நான் சந்திச்சுட்டு இருக்கிறேங்க. இந்த வருஷம் காசு பணம் தங்குமா, லட்சுமி கடாட்சரம் வீட்டில் வந்து உட்காருமா, நானும் நாலு பேருக்கு மேலே கௌரவமாக வாழுவேனா அப்படின்னு எதிர்பார்க்குறவங்களுக்கு கண்டிப்பாக சிம்மராசினியர்கள் பயப்பட வேண்டிய தேவையே இல்லை. இந்த வருஷம் திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர் லாபங்கள், திடீர் யோகங்கள், திடீர் வாய்ப்புகள் அமையும். கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு லட்சுமின்றது தேடி வரலுக்கு இந்த வருஷம் இருக்குதுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது நடக்கும். அதுவும் சனி பகவான் வக்கரமாகிறதுக்குள்ளேயே உங்களுக்கு வந்து ஒரு திடீர் வாய்ப்புகளுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அந்த அளவுக்கு ஒரு முழுமையான ஒரு பலன்கள் இந்த வருஷம் உங்களுக்கு இருக்குதுங்க. சிம்மராசினியர்கள் பயப்பட வேண்டிய தேவையில்லை. கண்டிப்பாக வாழ்ந்து காட்டுறீங்க, வளர்ச்சியாக காட்டுறீங்க, நாலு பேர்த்துக்கு முன்னாடி சந்தோஷமான முறையில் இருக்கிறீங்க. யார் யாரும் கேவலமாக பேசுனாலும் அவங்க முன்னாடி நீங்கள் வாழ்ந்து காட்ட வேண்டிய சூழ்நிலைகள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுக்கு முழுமையான முறையில் இருக்குதுங்க. கண்டிப்பாக சந்தோஷமான முறையில் வாழுவீங்க, வளருவீங்க, நல்லபடியாக இருப்பீங்க. முடிஞ்ச வரை யாரையும் கேவலப்படுத்தாதீங்க. யாரையும் சிம்மராசி வந்து ஒருத்தர் கொடுத்து தான் பழக்கமே தவிர கெடுத்து பழக்கமெல்லாம் இல்லை. தான் கெட்டாலும் பரவாயில்ல, எதிரி நல்லா இருக்குன்னு நினைக்க வேண்டியவங்க தெரிஞ்சுங்களா? அந்த மாதிரி ராசிக்காரங்க சிம்மராசி. சிம்மராசினாவே எதுக்குமே சிங்கம் மாதிரி எல்லாத்துக்குமே பாய்வாங்க. கோபம் இருக்கிற இடத்துல தான் குணம் இருக்குன்னுவாங்க. நீங்கள் சிம்மராசிக்காரங்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா குணமானவங்க, ஒரு அன்பான அன்புக்கு கட்டுப்படுவாங்க. அன்பான மனிதன் அன்புக்கு கட்டுப்படுவாங்க. அந்த மாதிரி படைத்த ராசிக்காரங்க முடிஞ்ச வரை அன்னதானம் தான தர்மம் பண்ணுங்கள். உங்களால் முடிஞ்ச வரை யாருக்கும் இல்லாதவங்களுக்கு ஒரு உதவி பண்ணுங்கள். கண்டிப்பாக நாலு பேர்த்துக்கு ஒரு உதவி பண்ணினாவே கண்டிப்பாக அதுவே உங்களுக்கு ஒரு புண்ணியமாக வந்து சேரும், நல்லது நடக்கும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நல்ல ஒரு பலன்கள் கிடைக்கும். அதே மாதிரி அடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா வண்டி வாகனம் வாங்கலாம். நீங்கள் ஒரு வண்டி வாங்கலாம் வாங்கலாமா, ஒரு பிஸ்னஸ் எதுவாக இருந்தாலும் சரி நீங்கள் தைரியமாக செய்யலாம். இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சாதகமான பலன்கள் முழுமையான முறையில் இருக்குதுங்க. கண்டிப்பாக நீங்கள் வண்டி வாங்கணும், தாராளமாக வாங்கலாம். அது வந்து பார்க்கும்போது உங்களுடைய நேரங்கள் சிறப்புகள் இருக்குது. சிம்மராசிக்கு குறை சொல்கிறதே இல்லை. முடிஞ்ச வரை சுய ஜாதகம் பாருங்கள். சுய ஜாதகம் பார்த்து உங்களுக்கு சுய ஜாதகத்தில் நல்ல ஒரு பலன்கள் முழுமையான முறையில் இருக்குது, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க, நல்லா இருக்குது அப்படின்னாக்கா கண்டிப்பாக உங்களுக்கு அனைத்த காரியம் தைரியமாக செய்யலாம். சுய ஜாதகம் சிறப்பாக இல்லை அப்படின்னாக்கா, கரெக்டான முறையில் இல்லை அப்படின்னாக்கா கொஞ்சம் பார்த்து சூதானமான முறையில் இருங்க, நல்லது. எனக்கு சுய ஜாதகன்றது கொடுத்து பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல நல்ல ஒரு பலன்கள் தெரிஞ்சுக்குவீங்க. ஏன்னா ஒரு ஜாதகத்தை பார்த்து ஒரு காரியத்தை செஞ்சோம்னா கண்டிப்பாக நம்மளுக்கு ஒரு நல்லது தான் நடக்கும். அதனால் சரிங்களா, சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஆல் ஆப்ஷன் பட்டன் அழுத்திக்கோங்க. மீண்டும் மீண்டும் நம்ம சந்திப்போம். வாழ்க வளமுடன். உங்கள் ஜோதிடர் செந்தில்நாதன். வணக்கம்.